அதாவது இன்றைக்கு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் ஒவ்வொரு வருடமும் உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த மாதிரி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஆண்டிற்கு ஒரு முறை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற தினத்தை கொண்டாடுறாங்க இந்த தினத்துடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா பொதுவாக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வுக்கு மக்கள்கிட்ட ஏன் ஏற்படுத்தணும் அப்படின்னா ஆண்டுதோறும் புற்றுநோயோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவில் பன்னிரெண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் வந்து இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சத்தை தொட்டுட்ருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரண்டாவது நம்ம மாதிரி வளர்ந்து வரும் நாடுகள் இல்லை மிக இந்த கண்ட்ரியில் வந்து மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜில் தான் நம்மளால் புற்றுநோயை கண்டுபிடிக்க முடியுது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியல ஐம்பது அறுபது சதவீதமான புற்றுநோய்கள் முக்கிய நிலையில் தான் வராங்க அப்போ அவங்களால நமக்கு கொடுக்கிற சிகிச்சை முறைகள் மூலமாக குணப்படுத்த முடிகிறதில்ல ஸோ ஆரம்ப நிலையில் இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கணும் அதற்காக மக்கள்கிட்ட சிம்டம்ஸை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் பொதுவாக என்ன புற்றுநோய்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் இறைப்பை புற்றுநோயெலாம் அதிகமாக இருக்குது பெண்களுக்கு வந்து நகர்ப்புறத்தில் மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாயு புற்றுநோயும் கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்குது ஸோ இந்த புற்றுநோய்களை எப்படி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும் தவிர்க்க முடியும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பற்றிய பரிசோதனையும் திருமணமானவங்க ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பேப்ஸ்வியர் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் ஹெச்பி டெஸ்ட் பண்ணி ஹெச்பி வேக்சின் போட்டுக்கலாம் குழந்தைகளுக்கு நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் அதுதான் இம்பார்ட்டண்ட் ஏஜ் இது பண்ணாலே அவங்கள ஐ கர்ப்பப்பை வாய்ப்பு துணையை தவிர்க்க முடியும் அதே மாதிரி பெண்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க இந்த மேமோகிராம் டெஸ்டிங் பண்ணிக்கலாம் மேமோகிராம் நாற்பது வயசுக்கு மேலே மேமோகிராம் பண்ணிக்கிறாங்க இருபது வயசுக்கு மேலே அவங்க மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் பண்ணாலே அவங்களால மார்பக புற்றுநோயை கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா மார்பகத்தில் கட்டி தான் எல்லா கட்டியும் புற்றுநோயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அது பயப்படாமல் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட பரிசோதனை பண்ணாங்கன்னா ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ புகையிலை பழக்கம் இருக்கங்களாக இருக்காங்க அவங்களுக்கு வாயில் வந்து திடீர்னு ஒரு ஸ்க உள்ள கண்ணத்தோட பகுதியிலையோ நாக்கிலியோ சிகப்பாக இருக்குது வெள்ளையாக இருக்குது அந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்ததுன்னா அது வந்து ஒரு எர்த்ரோ பிளைக்கியா லூக்கோ ஆரம்ப சொல்லக்கூடிய இப்போ இது வந்து மாற்றம் அந்த ஸ்டேஜில் அவங்க அந்த பழக்கத்தை விட்டு ஒழித்து அதுக்கான முறையான சிகிச்சை முறைகள் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களால வந்து புற்றுநோயை வராமல் தவிர்க்க முடியும் அதே மாதிரி எதாவது சின்ன பொண்ணோ அல்சரோ இருந்ததுன்னா அது மருத்துவக்கிட்ட போய் பாமிச்சு பரிசோதனை பண்ணி பயம்சி பண்ணாங்கன்னா அவங்களால இதை குணப்படுத்த முடியும் இப்படிப்பட்ட ஐ மீன் விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி சேர்த்தாதான் அந்த அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை பெற்று அவங்க ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியுங்கிறதுக்காக தான் போராடப்பட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம் இந்த வருஷம் ராமகிருஷ்ணா மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் மூலமாக கேன்சர் ஃபிலிப் புக்ஸ்னு விட்டுருக்கோம் அந்த ஃபிலிப் புக்ஸ் வந்து காமன் கேன்சர்ஸ் அதாவது பொதுவாக மக்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய் நான் நுரையீரல் புற்றுநோய் கழுத்து புற்றுநோய் மார்பக புற்றுநோய் கர்ப்பப்பை புற்றுநோய் இப்படி பல புற்றுநோய்களுக்கு கழிக்கக்கூடிய ஆரம்ப நிலையில் எப்படி கண்டுபிடிக்கிறது அதற்கான அறிகுறிகள் என்ன காரணிகள் என்ன சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து தமிழ் இங்கிலீஷ் தன்லையும் ரொம்ப எலாபரேட்டாக சொல்லியிருக்கோம் இதை வந்து மக்கள் வந்து டவுன்லோட் செஞ்சு அந்த லிங்க்கை போய் ஷேர் பண்ணி தேட் கிரியேட் அவேர்னஸ் ஏன்னா இப்போ இந்த ஒர்க்ஷட்டோடைய தீமே வந்து எல்லோரும் யுனைட்டடாக இது பண்ணணும் யூனிஃபைடாக பண்ணணுங்கிறது தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த விழிப்புணர்வு ஏற்றுள்ளது பொழுது தான் நம்ம நினைக்கக்கூடிய பலனை நம்ம போய் அடைய முடியும்